வுக்கும் நம்ம சினிமா உலகத்துக்கும் டைரக்டர் சார் அண்ட் வந்து ப்ரொடியூசர் சார், மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆக்டர் எல்லாத்துக்குமே நான் வந்து என்னுடைய வணக்கத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த காக்கா படத்துல நடிச்சது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல இன்ட்ரடக்ஷன்ல கூட நான் வந்து என்னன்னா, இது வடைய தூக்கும் காக்கா ஓட்ட வடைய தூக்கத்தான் நைஸ் பண்ணுது, ஐஸ் வைக்குது, ஓடுங்க ஒழிக்கங்கிறாங்க. என்னன்னா இந்த படத்துல இருக்குன்னு நினைக்கிறேன், அதுதான் இருக்கு. இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா காமெடி ஜேர்னியை மட்டும் வந்து என்னடா வாய் உலருது, இருங்க சார். காமெடி படம் தாங்க இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காமெடி படம். ரொம்ப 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 ரிஸ்க் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வந்து படம் எடுத்திருக்காங்க. நம்ம பரமன் சாருக்கு முக்கியமான ஒரு நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தியேட்டர்ல போய் பாருங்க. எல்லாரும் வந்து சிரிச்சு ரொம்ப நாள் இருக்கும். ஏன்னா ரொம்ப அந்த கம்ப்யூட்டர் காலத்துல வந்து ரொம்ப ஃபாஸ்ட் is ஃபாஸ்ட்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு நாள் ரெண்டு நாளாவது இந்த படம் வந்து தியேட்டர்ல வந்து உட்காந்து நீங்க வந்து நம்மளோட காக்கா படத்தை வந்து நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப மனசை விட்டு நீங்களும் வந்து சிரிப்பதற்கான ஒரு நேரம் கிடைக்கும், மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. எந்த ஒரு நோய் நொடி இல்லாமலும் இந்த படத்தை பார்த்துட்டு குணமடைகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்துல நான் நடிச்சது ரொம்ப பெருமையா இருக்கு. முக்கியமா வந்து பரமன் சாருக்கு வந்து நான் வந்து ரொம்ப நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கொள்றேன். நிறைய பாட்டெல்லாம் பார்த்தேன், நான் ட்ரெய்லர் பார்த்தேன், இதெல்லாம் வந்து சூப்பராக இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் கமாண்ட்டு கமாண்ட்டு நான் இதில் கூட டைரக்டர் சார் என்னை திட்டுற மாதிரியே வச்சுருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் ஆர்டிஸ்ட்டு அப்படிங்கிறதுல நான் வந்து சொல்லிக்கிறதுல எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் வந்து பசிக்கும். ஏற்கனவே வந்து நிறைய ஓவர் டைம் ஆயிடுச்சு. அதனால வந்து நானும் வந்து ஷார்ட்டாக வந்து முடிச்சுக்கலான் இருக்கேன். நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல வந்து இந்த ஆடியோ லான்ச்ல வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு thank you so much, thank you. கண்டிப்பா எல்லாரும் வந்து தேட்டர்ல வந்து படம் பாருங்க. காக்காங்கிறது வந்து வடைய தூக்கத்தான் நைஸ் பண்ணுது. அதுதாங்க. நீங்க வந்து படத்தை பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் சந்தோஷமா இருப்பீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம், thank you.
அற்புதமாக படம் பண்ணியிருக்காரு. அவருக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் சார். அது மாதிரி மியூசிக் டைரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நலன் சார் ரொம்ப பண்ணியிருக்காரு. சவுந்தர் சார், நம்ம Aadhi, Vijay Aadhi sir, Jeeva sir எல்லாருமே வந்து பண்ணியிருக்காங்க. இனிக்கோ பிரபாகர் அவர்கள் வந்து இந்த படம் ஒரு பெரிய படமாக பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்து கஜானான்னு ஒரு படம் மிகப்பெரிய ஆக்ஷன் படம் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுக்கும் பெரிய வாழ்த்துக்கள் சார். இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, படம் மிகப்பெரிய வெற்றி அடையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாமே பாட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது, ட்ரெய்லரு ரொம்ப அழகாக இருக்குது. பெண்களை எப்படி லவ் பண்ணுறது அதான் கதை, அப்படிதான் நினைக்கிறேன். அதனால் எல்லாரும் விரும்பி பார்ப்பாங்க. தூக்குறது, லவ் கூட பண்ணல, தூக்குறது அதான் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு காலகட்டம் அப்படி இருக்குது. ஆனால் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படிங்கிறத மனமாற வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம தம்பி கங்குவா படம் பற்றி சொன்னார். ஒரு டைரக்டர் தோற்று போயிட்டாருன்னா 5 வருஷம் கழிச்சு கூட வெளியே வந்துடுவார். ஆனால் ஒரு தயாரிப்பாளர் தோற்றுட்டுனா அவர் ஜென்மத்திலையும் வர முடியாது. நான் பார்த்துருக்கேன், எத்தனையோ தயாரிப்பாளர் நடந்து போகிறத பார்க்குறேன். விளம்பரம் பண்ணுறது, அதாவது வந்து தேட்டருக்குள்ளே போய் எடுத்துட்டு அவங்க ஆளுங்களே விட்டு நல்லா இல்லை, நல்லா இருக்குது, நல்லா இல்லை அப்படின்னு பேசுகிற அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப எதிர்க்கிறேன். ஏன்னா ஒரு தயாரிப்பாளராக, ஒரு film and television producer guild of அந்த சங்கத்தோட தலைவராக, ஒரு தயாரிப்பாளர் எவ்வளோ மனவேதனை அப்படிங்கிறது நான் பார்க்குறேன். ஒரு நடிகர் இப்போ வந்து சூர்யா சார் வந்து எவ்வளோ அற்புதமான நடிகர், சிவகுமார் சார் அந்த ஃபேமிலி எப்படி ஒரு தெய்வீகமான ஃபேமிலி. அதை கண்டகா முண்டகாணி ஒரு படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறதுக்காக அது எல்லாரும் பேசுறத உண்மையாகவே நான் அந்த இடத்துல வன்மையாக நான் கண்டிக்கிறேன் இந்த இடத்துல. ஏன் அப்படின்னாக்க, நான் பார்த்துருக்கேன், நான் ஒரு 13 படம் பண்ண ஒரு ப்ரொடியூசர்கிட்ட நான் அவர்கிட்ட காசே வாங்க மாட்டேன். எனக்கு ஒரு அட்வான்ஸ் மட்டும் கொடுப்பாரு, சம்பளமே வாங்கினதில்லை அவர்கிட்ட. இடையில நடந்து